வணக்கம் மக்களே, நான் Keshikan Muruganathan. கொஞ்சம் கனகாலமாக இருக்கிற கவலைகள் கஷ்டங்களை சொல்கிறேன், கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கோ. இந்த பாடசாலை கல்வி பத்தொன்பது இருபது வயசு வரைக்கும் மிச்சம் கூட கொஞ்சம் குறைக்க சொல்லி சொன்னால் கேளுங்கோ. ஒரு பதினாறோட முடிச்சு கொண்டு வெள்ளை கழகத்துக்கு அனுப்புங்கோ. இருபதுக்கு வெளியே வர சொல்லுங்கோ, உடனே வேலையை தேட சொல்லுங்கோ. அதை விட்டு போட்டு இருபத்தேழு இருபத்தெட்டு கல்யாணம் முடிக்கிற வயசுகளில் இந்த சோதனை பேப்பரோட தெரிய வைக்காதீங்கோ. பிள்ளை குட்டியை தீரக்கிற வயசுல புத்தகம் குப்பியோட நிற்க வைக்காதீங்கோ. அடுத்ததாக கட்டாயமாக சொல்ல வேணும், இந்த கேம்பஸுக்கு போகிறாக்கள் போக ஆசைப்படுறாக்கள் வரும்போது இந்த ஆங்கில சிங்களத்தை படித்து கொண்டு வாங்கோ, உலகத்தை கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு வாங்கோ. அதுக்குள்ள உங்களை வளப்படுத்தி கொள்ளுங்கோ. இந்த வயசை தயவு செய்து அங்கே வீணாக்கி விடாதீங்கோ. கொஞ்சம் நாங்கள் சொன்னால் கொஞ்சமாச்சும் கேளுங்கோ. அடுத்ததாக வந்து கொஞ்சம் வயசாக்களுக்கு சொல்லியாச்சு, இந்த இளைஞர்களுக்கு கொஞ்சம் சொல்லணும். இளைஞர்களோட வயசு வந்து நாங்கள் வரையறுக்கிறோன்னா நான் ஒரு எழுபது எண்பது வரைக்கும் போகிறேன், குறைஞ்சு கொள்ளாங்க. இந்த இளைஞர்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த நீங்கள் செய்கிற இந்த ஓய்வூதிய தொழிலில் இருந்து கொஞ்சம் வெளியே வாங்கோ. இந்த ஓய்வூதிய தொழிலை கிட்டத்தட்ட அரசியல் என்று சொல்லலாம். அப்போ வாராக்களுக்கு வழியை விடுங்கோ, கதிரையை சூடாகி கொண்டு கனகாலம் இருக்காதீங்கோ. கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சொன்னாலும் கேளுங்கோ, கொஞ்சம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு தாங்கோ. அப்போ எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் வயசு கூட வயசுண்டு விரும்பினால் கேளுங்கோ, விரும்பாட்டியும் கேளுங்கோ. ஏழு மட்டா மாறுங்கோ, ஏலாட்டி நாங்கள் மாத்திரம். நன்றி, வணக்கம்.